வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் விஷயம், புட்டின் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. அந்த இன்டர்வியூ பற்றி நம்ம தெளிவாகவே ஒரு விளக்கம் கொடுத்துருப்போம். அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த உக்ரைன் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே மேற்குலகங்களோட அந்த ஒரு ஆத்தரைசேஷன் இல்லாமல் நடக்க போகிறது கிடையாது. என்னதான் உக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் இருந்து இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அந்த ஆயுதத்தை ஏவக்கூடியவங்க இந்த மேற்கு நாடுகளோட அதிகாரிகள் தான். ஸோ இப்படி மட்டும் நடந்துச்சு, ரஷ்ய நிலப்பரப்புக்குள்ள இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா நாங்கள் கடுமையான பதிலடி கொடுப்போம் அப்படின்னு புட்டின் சொல்லியிருப்பார். இப்போது இந்த இடத்துல நிறையவே குழப்பங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு நாடுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக ஒரு ரிப்போர்ட்டின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட கருத்து அப்படின்றது, ஐ மீன் அவங்களோட மக்களோட கருத்து மற்றும் அவங்களோட லோக்கல் மீடியா. இப்போது வந்து இங்கே நான் யூகேல இருக்கேன் இல்லையா, இங்கே வந்து லோக்கல் மீடியாலலாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அது எப்படி ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ளே பூந்து அடிக்கலாம், உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ளே பூந்து அடிக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூடுதலாக புட்டின் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதையுமே சீரியஸாக எடுக்க மாட்டுறாங்க. இப்போது நீங்கள் வந்து பிரிட்டனில் இருக்கக்கூடிய media channels, local media channels நான் சொல்கிறது, தி டெலகிராஃபு, சன் நெட்வொர்க்கு, இப்படி லோக்கல் மீடியா சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று வெட்ட வெளிச்சமாக தெரியும், யாருமே புட்டின் சொல்கிறத சீரியஸாக எடுத்துக்க மாட்டுறாங்க. அப்போது புட்டின் ஏன் இந்த இடத்துல இவ்வளோ சீரியஸாக சொல்கிறாரு அண்ட் இதை மேற்கு நாடுகள் ஏன் இப்போது தவறாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னா, சிம்பிள், M code. M code அப்படின்னு சொல்லக்கூடியது ஜிபிஎஸ் சிக்னலோட ஒரு மிலிட்டரி வெர்ஷன், அதாவது இராணுவ பயன்பாட்டுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஜிபிஎஸ் வெர்ஷன். நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், கடந்த காலத்தில் ஜிபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இராணுவத்திற்கு மட்டுமே அப்படின்னு உருவாக்கப்பட்டது அமெரிக்க இராணுவத்தால். ஆனால் ஒரு கொரிய விமானம் தவறுதலாக சோவியத் யூனியனுக்குள்ளே பறந்த காரணத்தினால சோவியத் யூனியன் அந்த விமானத்தை சுட்டு தள்ளுறாங்க. இப்போது இந்த விபத்து வந்து ஜிபிஎஸ் இருந்துச்சுன்னா தவிர்த்திருக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா உணர்ந்து என்ன பண்ணுறாங்க, இராணுவத்துக்கு தனியாக ஒரு சிக்னலு, சிவிலியன்ஸுக்கு தனியாக ஒரு சிக்னலு அப்படின்னு சொல்லி ஜிபிஎஸ்ஸை லான்ச் பண்ணுறாங்க. இப்போது அமெரிக்காவோட வெர்ஷன் தான் ஜிபிஎஸ். அடுத்து ரஷ்யா ஒரு வெர்ஷனை உருவாக்குறாங்க, அது வந்து குளோனாஸு. அதுக்கப்புறம் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி ஒரு தனிப்பட்ட ஜிபிஎஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அண்ட் நம்மளோட சீனர்களும் பொய்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜிபிஎஸ் சிக்னல் சிஸ்டமாக வச்சுருக்காங்க. இப்போ அமெரிக்கன்ஸோட அந்த கான்ஸ்டலேஷனோட பேர் தான் G P S. But global positioning system அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து காமனாக நிறைய பேருக்கு புரிஞ்சுக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறதுனால, அதாவது இந்த டெக்னாலஜியை வந்து ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க ஜிபிஎஸ்ன்னு சொன்னால் அப்படின்ற காரணத்தினால நான் ஜிபிஎஸ் அப்படின்னு சொல்கிறேன். பட் இந்த டெக்னாலஜிக்கு ஒவ்வொரு கண்ட்ரி ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடியது அதோட பேர் நாவிக். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை நமக்கு தர மறுத்தாங்க அமெரிக்கா. அதனால் நம்ம ஏவுகணைகளை கொண்டு பாகிஸ்தானியர்களை அடிக்க முடியலை. அதனால தான் நம்ம நாவிக்கை உருவாக்குறோம். இப்போ இதுதான் கான்செப்ட். ஒரு ஏவுகணைக்கு அந்த ஏவுகணை எங்கே இருக்குது, அந்த ஏவுகணை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்ற அந்த டைரக்ஷனை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஜிபிஎஸ் சிஸ்டமு. இதுதான் பேசிக் கான்செப்ட். இதில் எம் கோடு எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஐந்தாவது வருஷம் அமெரிக்கா ஒரு புதிய சேட்டலைட் ஒன்றை ஏவுறாங்க ஜிபிஎஸ் கான்ஸ்டலேஷனில். இந்த புதிய சேட்டலைட் அப்படின்றது இதுக்கு முன்னாடி இருந்த மிலிட்டரி ஜிபிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இன்னும் அக்யூரேட்டாக இருக்குது. கூடுதலாக இந்த ஜிபிஎஸ் சிக்னலை ஜாம் பண்ண முடியலை. ஜிபிஎஸ் சிக்னல் அப்படின்றப்ப நம்ம உக்ரைனியர்கள் ஏகப்பட்ட சர்வேலன்ஸ் ட்ரோனை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். இது எல்லாமே ஜிபிஎஸ்ஸை தான் யூஸ் பண்ணுது. அப்படிப்பட்ட அந்த சர்வைலன்ஸ் ட்ரோன் எல்லாத்தையுமே ரஷ்யர்கள் ரொம்ப சுலபமாக ஜாம் பண்ணிடுறாங்க ஜிபிஎஸ்ஸை ஜாம் பண்ணுறது மூலமாக அப்படின்னு ஏகப்பட்ட ரிப்போர்ட்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஜிபிஎஸ் வந்து அடிப்படையிலேயே ரொம்ப காலங்களாக இருக்கிற காரணத்தினால அதை ஈஸியாக நம்மளால் ஜாம் பண்ணிட முடியும். ஆனால் இது சிவிலியன் வேர்ஷனு, மிலிட்டரி வேர்ஷனை அவ்வளோ சுலபமாக நம்மளால் ஜாம் பண்ணிட முடியாது. இப்போ அதுலேயே இன்னொரு வேரியண்ட்டாக தான் அமெரிக்கர்கள் ரீசண்டாக லான்ச் பண்ணது இந்த எம் கோட். இந்த எம் கோடின் முறையை பயன்படுத்தக்கூடிய சேட்டலைட்ஸ் எல்லாமே இன்னமும் ரொம்ப அக்யூரேட்டாகவும் ஜாமிங்க்கு ரொம்ப ரொம்ப ரெசிஸ்டண்ட்டாகவும் இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் சிக்னலை கொடுக்கும். இப்போ எம் கோடை வந்து அமெரிக்கன்ஸால் ஒரு இடத்துல மட்டுமே கூட யூஸ் பண்ண முடியும். அண்ட் அதை தாண்டி அந்த ஒரு இடத்துல வந்து எம் கோடை யூஸ் பண்ண முடியாத மாதிரியும் பண்ண முடியும், நார்மலாக ஜிபிஎஸ்சில் இருக்கிற மாதிரி ஃபங்க்ஷன்ஸு. இப்போது அமெரிக்கர்கள் நினச்சாங்கன்னா எம் கோடை உக்ரைனுக்கு கொடுக்கவும் முடியும், கொடுத்ததுக்கப்புறமா அந்த எம் கோடை பறிக்கவும் முடியும். அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் தான் இது. பேசிக்காக அந்த சேட்டலைட்டை வந்து அவங்க ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா எம் கோடை யூஸ் பண்ண முடியாது. இப்போ எம் கோட் அப்படின்றப்ப இந்த எம் கோடோட இன்டெகிரேட்டான ஆயுதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாம் ஷேடோவும் ஏடிஎஸ்சிஎம்எஸும். ஸ்டாம் ஷேடோ பிரிட்டனோடது, ஏடிஎஸ்சிஎம்எஸ் வந்து அமெரிக்காவோடது. இப்போ இந்த இரண்டு ஆயுதங்கள் தான் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே போய் விழுக போகுது. இப்போ ரஷ்யன் டெரிட்டரி அப்படின்றப்ப இந்த இடத்துலவும் ஒரு குழப்பம் இருக்குது, அதை நம்ம அடிப்படையில் பார்க்கணும். ரஷ்யன் டெரிட்டரியில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று உக்ரைனியன் டெரிட்டரியாக ரஷ்யா கிளைம் பண்ண அந்த ஒரு சாவரன் டெரிட்டரின்றது, இதை உலக நாடுகள் ஏற்க மறுக்கிறாங்க. இது டிஸ்பியூட்டட் டெரிட்டரி. எந்தெந்த டெரிட்டரினா ஜப்பரோஷியா, லுஹான்ஸு, கர்சன் இந்த மாதிரி பகுதிகள் வரும். இப்போ இதை தாண்டி சாவரன் ரஷ்யா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது ரஷ்யாவோட வரைபடத்தை உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் ஏற்றுக்கிட்ட ஒரு டெரிட்டரி இருக்குது. இதில் மாஸ்கோவை சொல்லலாம், குர்ஸ்கை சொல்லலாம், இல்லை செயின்ட் பீட்டர்ஸ்பர்கை சொல்லலாம். இப்படிப்பட்ட ரஷ்யன் டெரிட்டரி, ப்ராப்பரான ரஷ்யன் டெரிட்டரி, எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய ரஷ்யன் டெரிட்டரிக்கு உள்ள உக்ரைனியர்கள் தாக்குதல் நடத்த போகிறாங்க இந்த ஆயுதங்களை பயன்படுத்தின்றப்ப இதோட ரியாக்ஷன் அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். இப்போது லுஹான்ஸு, கிரீமியா, இப்போ கிரீமியாலாம் பார்த்தீங்கன்னா அது ரஷ்யன் டெரிட்டரின்னு அவங்க சொல்லிக்குவாங்க, ஆனால் அது டிஸ்பியூட்டட் டெரிட்டரி. கிரீமியாவில் ஸ்டாம் ஷேடோ பயன்படுத்தப்பட்டப்போ கூட இப்படிப்பட்ட ரியாக்ஷன் வந்து வரல, ஏன்னா அது டிஸ்பியூட்டட். பட் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே போகிறப்ப இதோட ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத இவங்க கொஞ்சம் கூட சட்டை பண்ண மாட்டுறாங்க வெளிப்படையாகவே. இன்ஃபேக்ட் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி ஸ்டோரில் போய் நீங்கள் பேப்பரை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேப்பர் எல்லாத்துலேயுமே புட்டினை வந்து கலாய்ச்சி தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சும்மா ப்ளஃப் பண்ணிக்கிட்டு இருக்காரு புட்டின்னு, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, உலகப்போர்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு. பட் இதோட சீரியஸ்னஸை அவங்க உணர மாட்டுறாங்க. ஆனால் மற்ற நாடுகள் எல்லாமே இதோட சீரியஸ்னஸை உணர்றாங்க. ஏன்னா சிம்பிள், இந்த எம் கோட் அப்படின்றத அமெரிக்கர்கள் மட்டுமே தான் உக்ரைனுக்கு கொடுக்க முடியும் மற்றும் அமெரிக்கர்கள் மட்டுமே தான் இந்த எம் கோடை பயன்படுத்த முடியும். உக்ரைன் வந்து இந்த ஆயுதத்தை லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தவறு. இதுக்கு முன்னாடி உக்ரைன் கிட்ட ஒரு பீரங்கி கொடுத்தாங்க அமெரிக்கா அப்படின்னா அந்த பீரங்கியை பயன்படுத்துறது யார்? உக்ரைனு. ஸோ அது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள போர் அப்படின்ற மாதிரி போயிடும். ஆனால் எம் கோடு இருந்துச்சு அப்படின்னா அந்த எம் கோடின் மூலமாக அந்த ஏவுகணை எங்கே போய் விழுகணும் அப்படின்ற அந்த டைரக்ஷனை கொடுக்க போகிறது ஒரு அமெரிக்க படை வீரர் தான். உக்ரைனியர்களால் இதை பண்ண முடியாது. ஸோ உக்ரைனுக்குள்ளே இருந்து நேட்டோ படை வீரர்களோ இல்லை அமெரிக்க படை வீரர்களோ இந்த ஏவுகணைகளை லான்ச் பண்ணுறாங்க அப்படின்றப்ப இது டைரெக்டாக நேட்டோ மற்றும் ரஷ்யாவின் போராக மாறிவிடும். இதுதான் நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் எம் கோடை பற்றினது. ஏன்னா எம் கோட் அப்படின்றது சிம்பிளாக ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது, இது அமெரிக்கர்களால் ஏவப்படக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்றது. அமெரிக்க ஆயுதம் ஏவப்படுறதுன்றது வேற, அமெரிக்கர்கள் ஆயுதத்தை ஏவுறதுன்றது வேற. இது டைரெக்டாக அவங்க ஏவுறதுக்கு சமம், டைரெக்டாக போருக்கு போகிறது சமம். இப்போ இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் கிளம்பிக்கிட்டு இருக்கு. இதுதான் இப்போது எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பட் ஆப்வியஸாக இந்த மேற்கு நாடுகள் யாருமே வந்து இதை உணர்த்த போகிறது கிடையாது. இங்கே இருக்கிற மக்களுக்கு அவங்க ஒரு பபுள்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்களோட சைடு நியாயத்தை மட்டுமே தான் பார்க்குறாங்களே தவிர அதை விட்டு கொஞ்சம் வெளியே வந்து யோசிக்க மாட்றாங்க. இந்த பிரச்சனை பெருசாக போனதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும். எனிவேஸ், அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு செய்தியை நம்ம பார்க்கணும். ட்ரம்ப்போட அசாசினேஷன் அட்டம்ப்ட்டு நேற்று நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அசாசினேஷன் அட்டம்ப்ட்டுன்றது பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிரசிடெண்ட்டுக்கு நார்மலாக நடக்கிற ஒரு விஷயந்தான். இதில் சுவாரஸ்யமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அசாசினேஷனில் ஈடுபட்ட நபர் உக்ரைனில் படை வீரர்களை திரட்டக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்காரு. அதாவது ஏகப்பட்ட வீடியோஸ் ட்விட்டரில் கொட்டி கிடக்கு அந்த மனுஷனை பற்றி. அதில் அவர் நேரடியாக போய் அமெரிக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் கண்டிப்பாக வந்து உக்ரைனுக்கு ஆதரவாக சண்டை போடணும், ரஷ்யர்களை எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக அவர்களை கன்வின்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும். உக்ரைனில் ஏகப்பட்ட ப்ரொமோஷனல் வீடியோ, இப்போ இந்த ஏஸ் ஆஃப் பிரிகேடுக்கு ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ இருக்கும். அந்த வீடியோவில் இவர் வந்து கலந்துக்குப்பார், இவர் அந்த வீடியோவில் ஒரு ஓரமாக உட்காந்துருப்பார். ஸோ இந்த மாதிரி உக்ரைனுக்கு ஆதரவாக ப்ரோ உக்ரைனா எந்த எல்லைக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களை ரெக்ரூட் பண்ணுற அளவுக்கு இருந்த ஒரு நபர் கையில் துப்பாக்கி எடுத்து பன்னெண்டு மணி நேரம் உட்காந்து நம்மளோட ட்ரம்ப்பை வந்து போட்டுத்தள்ள பார்த்துருக்காரு. இப்போ இந்த நபர் தனிப்பட்டு முடிவெடுத்திருக்காரா இல்லை இதுக்கு பின்னாடி உக்ரைனியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. பட் அப்படி எதுவும் இருக்காது அப்படின்னு தான் நம்புகிறாங்க. இது இந்த நபரோட தனிப்பட்ட முடிவுன்னு. ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா இதுதான் உக்ரைனுக்கு கடைசி காலம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் உக்ரைனுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணாலும் உக்ரைனியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட் மேலே கை வைக்கிறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு அமெரிக்கா சும்மா இருக்காது. அமெரிக்கா அப்படின்றப்ப சிஐஏவை நான் சொல்கிறேன். பட் இந்த பிளான் சிஐஏவோடதாவே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எது எப்படியோ இந்த ஒரு நபர் அப்படின்றவருக்கும் உக்ரைனுக்கும் ஏகப்பட்ட தொடர்பு இருக்குது. அண்ட் இந்த ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைன் நடத்திக்கிட்டு இருக்கிற போரில் உக்ரைன் ஜெயிக்கணும் அப்படின்னா ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால தான் அவர் கண் எடுத்து சுட்டிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியுது. இந்த குறிப்பிட்ட போர் அப்படின்றது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஜனாதிபதியை ஒருத்தன் போட்டு தள்ளுற அளவுக்கு வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே மேற்கு நாடுகளில் இருக்கிறவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்காம புட்டின் வந்து ப்ளஃப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக கடந்து போயிட்டுருக்காங்க. இதுதான் பார்க்குறதுக்கு ரொம்பவே வேடிக்கையாக இருக்குது. இப்போ இந்த காணொலி மூலமாக நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அமெரிக்கா ஆயுதத்தை கொடுத்தது, அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி உக்ரைன் சண்டை போட்டதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. மேலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நேட்டோ கமாண்டர்ஸ் உக்ரைனிய வீரர்கள் எங்கே எப்படி சண்டை போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்தாலும் அது பிரச்சனை கிடையாது. இப்போது இந்த லாங் ரேஞ்ச் வெப்பனை உக்ரைன் பயன்படுத்துனாங்க அப்படின்னா அது உக்ரைன் பயன்படுத்தினதாகவே கணக்கில் வராது, அமெரிக்கா பயன்படுத்தினதாக தான் கணக்கில் வரும். ஒரு ப்ராக்ஸி இல்லாமல் டைரக்டாக ரஷ்யாவை அடிக்க போகிறாங்க அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள். இப்போது இதுக்கு புட்டின் என்ன பதிலடி கொடுப்பாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன மாதிரியான பதிலடி இருக்குன்ற உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.